இன்னைக்கு புதுமையான கேம் விளையாட போறோங்க. பாத்தீங்கன்னா நம்ம கோழி குஞ்சு வச்சு நம்ம கேம் விளையாட போறோம். இது பேர் என்ன பாத்தீங்கன்னா தோனி, இது பேரு வந்து மெஸ்ஸி, இந்த பச்சை குஞ்சு பேரு விராட் கோலிங்க. இந்த மூணு கோழி குஞ்சு வச்சு நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஃபுட்பால் விளையாட போறோம். இதாங்க ஃபுட்பால் ஸ்டேடியம், நம்ம ரெடி பண்ண ஸ்டேடியம். வாங்க நம்ம வீடியோ எந்த கோழி கோழி குஞ்சு வந்து அதிகமான கோல் அடிக்குதுன்னு பாங்க. வாங்க வீடியோக்கு போலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தோனியை வந்து கீழே இறக்க போறோங்க. நம்ம வந்து ஃபுட்பால் ஸ்டேடியத்துல இறக்கி போறோம். இதான் இறக்கியாச்சு. இப்ப வந்து அவர் விளையாட போறாருங்க. எங்க விளையாட மாட்டேங்கிறாரு, பாலே தள்ள மாட்டேங்கிறாருங்க. இங்க பாருங்க, கொத்தி தாங்க சாப்பிடுறாரு. இங்க பாருங்க, பால் பக்கத்துல இருக்குது, ஆனா எது கொத்த தன்ன மாதிரி எனக்கு தெரியல. வேகமா போயிட்டு இருக்காருங்க. அடுத்து மெஸ்ஸி இறக்குறாங்க உள்ள. மெஸ்ஸியாவது உள்ள விளையாட வர, ஐயோ அவர் தாவி போயிட்டாருங்க. அடுத்தது விராட்டை எடுத்து உள்ள போடுங்க, அதாவது விளையாட வருதான்னு பாக்கலாம்.
மூணையும் ஒன்னா போடுங்க.
ஆஹ் ஒண்ணு, ஆஹ் அது இந்த மூணு உள்ள உள்ள போடுங்க, உள்ள போடு, உள்ள போடுங்க, உள்ள போடு, உள்ள போடு, உள்ள போடு. மூணுமே அதான் பாத்தீங்கன்னா செம்ம விளையாட்டு விளையாடுறாங்க. ஒண்ணுமே இல்ல, எல்லாம் ஸ்டேடியத்தெல்லாம் கலைக்கிறாங்க. இங்க பாருங்க, சூப்பரா விளையாடுறாங்க. இங்க பாருங்க, ஒன்னும் எதிர்பார்க்கவே இல்லை, பயங்கரமான கோல் அடிக்கவே இல்லை. விட்டையே தான் போட்டாங்க. இங்க பாருங்க, கஷ்டப்பட்டு போட்டதெல்லாம் அதே விட்டையே போட்டானுங்க. நான் ஒருத்தர் தோனி, ஆனா தோனி வெளியே போயிட்டாரு, விராட் போயிட்டு போயிட்டாரு. இதை பாத்தீங்களா, பால் எங்க இருக்குது, இவங்க மூணு பேர் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்களா? கடைசி வரை ஒரு கோல் கூட அடிக்கலைங்க. யாராவது பந்தை தட்டி விடுங்கப்பா. ஆஹ் தட்டி விட்டாங்க, தட்டி விட்டாங்க. ஃபர்ஸ்ட் கோல் அடிச்சுட்டாங்க, அடிச்சுட்டாங்க. ஆனா அவர் வெளியில போயிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் கோல் அடிச்சிருச்சு.
யாரு?
Okay, game start.
பிரச்சனையே கிடையாது.
தள்ளுங்க.
அது ஏன் வச்சு நாற்பது இப்படி வரும்.
ஆஹ் பாருங்க,
இங்க வந்து இங்கதான் வரும். அது உங்களுது சைக்கிள்.
மூணு பேர் சேர்ந்து தள்ளுறாங்க. ஆனா தள்ளுற மாதிரி எனக்கு தெரியலங்க, பயங்கரமா தள்ளுறாங்க. இங்க பாருங்க, தள்ளிடுவாங்களா? மூணு பேர் ஒரே இடத்துல எப்படிங்க கோல் போட முடியும்? அங்க பாருங்க,
ஒயிட்டு.
ஏய், நீதான்
விராத்தும் போடல, தோனியும் போடல, மெஸ்ஸியும் போடல.
ஏய், கோழி போட்டுருச்சுடா.
இத பாருங்க, கோலி போட்டுச்சா? அடுத்த பால் எடுங்க. ஏய் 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 ஏய், போட்ட மாதிரியே தெரியலையேடா. ஏய்,
அங்க போவாங்க.
ஏய்,
ஆஹ் செம்ம ஃபுட்பால் விளையாடுறாங்க, பயங்கர ஃபுட்பாலு. இந்த ஃபுட்பாலை நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க. இங்க பாருங்க, ஸ்டேடியத்தையே கொத்துறானுங்களே, பாத்துக்குங்க. கஷ்டப்பட்டு போட்ட ஸ்டேடியம். இங்க பாருங்க, என்னென்ன வேலை செய்யறானுங்க பாருங்க.
இப்படி இருக்கா? இப்படி இருக்கா? இது சரியா இருக்குப்பா.
இங்க பாருங்க,
தூ போட்டு போய்
இப்படி இருக்கா?
இங்க பாருங்க.
நீ அந்த
ஆஹ் பேப்பரை தான் கொத்துறாங்க. ஆனா ஃபுட்பாலை தள்ளவே மாட்டேங்கிறாங்க.
தெரியும்ல, அந்த மாதிரி தான்.
ஃபுட்பால் தள்ளி விடுங்கப்பா யாராவது, பார்த்து ஸ்டேடியத்தை கழிச்சுட்டாங்க.
இவ்வளவுதானே? அதே மாதிரி அதை இது இத க- என்ன போடுறதுக்கு கட்
ஏய் போடு போடு, ஏ போடு. ஆஹ் ஒன்னும் எவனும் தள்ள மாட்டேங்கிறானுங்க. இங்க பாருங்க.
கட் பண்ணினா தனியா வந்துடும். ஃபர்ஸ்ட் வெட்டிக்கோ, கட் பண்ணிக்கோ.
ஆ போடு போடு போடு, தள்ளு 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 தள்ளு. எவனும் தள்ள மாட்டேங்கிறான். ஸ்டேடியத்தையே தாண்டி போயிடுவானுங்க போல இருக்கு. ஏடா ஃபுட்பால் இங்க இருக்குது, பால் எங்கடா இருக்கு? இங்க விளையாடுங்கடா, இந்தா விளையாடு.
கட் பண்ணி கொடுங்க.
ஐயோ, கக்கா மேல போயிடுச்சுங்க, கக்கா மேல போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூணு பேருமே பயங்கரமான கேம் போட்டாங்க. அதனால இந்த வீடியோ கண்டினியூ வேணும்னா என் சேனலை முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
அந்த.